நம் பக்கத்து நாட்டில் ஏற்பட்ட பிரச்சனையில் அங்கு இந்தியாவை வெறுப்பாக்கி கசப்பாக்கி இந்தியாவிற்கு எதிரான ஒரு அஜெண்டாவை உருவாக்க நினைத்த வல்லரசுகள் வாலை சுருட்டி கொண்டு தூதரகங்கள் கூட பூட்டி கொண்டு ஓட்டம் பிடித்திருக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். ஆனால் இந்தியா அங்கு என்ன செய்கிறது? இப்போதும் இந்தியாவின் எம்பசி இப்போதும் திறந்து செயல்படுகிறது. நாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிருக்கிறோம் என்ற வகையிலும் மட்டுமல்ல, சுதந்திர தினம் அன்று இந்திய தேசிய கொடியையும் ஏற்றி பறக்கவிட்டு அவர்கள் ட்விட்டரிலும் அதில் பதிவிட்டிருந்தார்கள். சரி, அப்படி இருக்கும்போது இவர்கள் பூட்டிக் கொண்டு ஓடியவர்கள் யார் யார், ஏன் ஓடினார்கள் பார்ப்போமா? வாருங்கள். பங்களாதேஷில் நடந்த பிரச்சனையின் போது ஒரு சில தினங்கள் தூதரகங்கள், நிறுவனங்கள் என பலவும் முடங்கித்தான் கிடந்தன. ஏனென்றால் அந்த அளவு பிரச்சனை அங்கு நடந்தது. இந்தியா உட்பட பல நாடுகளும் பங்களாதேஷில் தூதரகங்கள் உண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஆகஸ்ட் பதினைந்திற்கு பங்களாதேஷில் நமது இந்திய தூதரகம் இந்திய கொடியும் ஏற்றினார்கள் என்பதும் இங்கு கவனிக்க வேண்டும். இந்தியாவின் ஹை கமிஷன் இதை கொடியை உயர்த்தி அதை ட்விட்டரிலும் பதிவிட்டிருந்தார். அது அனைவரும் பாராட்டியிருந்தார்கள், விரும்பியிருந்தார்கள். சரி, இதில் என்ன ஒரு விசித்திரம்? எல்லா நாடுகளிலும் இந்தியாவின் தூதரகங்கள் இருக்கும்போது சுதந்திர தினங்களில் கொடியேற்றுவது வழக்கம் தானே, பின்ன இதில் என்ன பெரிய ஸ்பெஷாலிட்டி இருக்கிறது என்ற உங்கள் கேள்விக்கு கட்டாயம் ஸ்பெஷாலிட்டி இருக்கிறது என்பதுதான் பதில். அதை பற்றி தான் நாம் சுருக்கமாக பார்க்க போகிறோம். பங்களாதேஷில் பிரச்சனையை உருவாக்கி கொழுந்துவிட்டு எரிய வைத்த நாடு என்ற வகையில் யுஎஸ்ஏவை எல்லோரும் சந்தேகமாக பார்க்கிறார்கள். யுஎஸ் அதானது அமெரிக்காவை பற்றி பரவலாக பேசவும் செய்கிறார்கள். இப்போது அந்த அமெரிக்காவின் எம்பசியே அங்கே பூட்டிவிட்டு ஆட்கள் யாரும் அங்கு இல்லாமல் எந்த செயல்பாடும் இல்லாமல் பூட்டி கிடக்கிறது என்கிறார்கள். இரவோடு இரவாக நாட்டிலிருந்தே எம்பசி ஆட்கள் அனைவரும் வெளியேறி இருக்கிறார்கள் என்று சொல்லும்போதுதான் இதன் முக்கியத்துவமும் அல்ல இந்தியா அங்கு எந்த அளவு தைரியமாக செயல்படுகிறது என்பதும் புரிகிறது. தற்போது எந்த செயல்பாடும் இல்லாமல் தான் இந்த அமெரிக்க எம்பசி பூட்டி கிடக்கிறது. உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடியிருப்பார்களோ என்று கிண்டல் அடிக்கிறது சமூக வலைதளங்கள். சீனாவின் எம்பசியும் விதிவிலக்கல்ல. இதே நிலைதான் சீனாவின் எம்பசி, அதாவது பக்கத்தில் இருக்கின்ற நாடு, பெரிய வீரம் பேசுகின்ற நாடு, இன்று சீனாவிலும் இதே நிலைதான். அங்கு சீனா எம்பசியிலும் ஆள் கிடையாது, பங்களாதேஷில் செயல்படாமல் பூட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அவர்களும் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடியிருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் உய்குர் முஸ்லிம்களுக்கு எதிராக சீன அரசு எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு பல எதிர்ப்பு குரல்கள் அங்கு எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றன. அந்த எதிரொலிப்பின் ஒரு நடவடிக்கையாக ஒருவேளை பங்களாதேஷில் இது ஏதாவது தாக்குதல் நடக்க கூடுமோ என்ற பயமாக கூட இருக்கலாம் என்று சந்தேகம் சொல்கிறார்கள் விஷயம் தெரிந்தவர்கள். ஆனால் எம்பசி என்னமோ பூட்டி கிடக்கிறது, செயல்பாடும் தற்சமயமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றன. இங்குதான் இந்தியா மாறுபடுகிறது.
தற்போது சகஜமாக செயல்படுகின்ற ஒரே ஒரு எம்பசி எதுவென்று கேட்டால் இந்தியாவின் தூதரகம்தான். இந்தியா தனது வேலையை முன்னோக்கி சுமூகமாக எடுத்தும் செல்கிறது. பங்களாதேஷில் ஒரு ஆட்சி மாற்றம் நடந்தால் அது இந்தியாவிற்கு எதிராகத்தான் நடக்கும், இந்தியாவிற்கு எதிரான ஒரு அரசுதான் அங்கு அமையக்கூடும் என்று பல நாடுகள் கணித்தார்கள். குறிப்பாக சீனா எதிர்பார்த்தது, கணித்தது. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரையில் இந்தியாவிற்கு எதிராக ஒரு ஆட்சி அமைய வேண்டும் என்ற நினைப்போ, இந்தியாவிற்கு ஏதாவது நடக்க வேண்டும் என்ற நினை நினைப்போ அமெரிக்காவிற்கு இருக்க வாய்ப்பில்லை. அவர்களை பொறுத்தவரையில் சீனாவை மிரட்ட, சீனாவை அச்சுறுத்தலில் விட்டபடி எல்லையில் எப்போதும் அவர்களை கண்காணித்தபடி இருப்பதற்கு ஒரு இடம் வேண்டும். அதுபோல மியான்மரின் பிரச்சனைகளை அடிக்கடி சொரிந்து வளர்த்து அங்கும் குளிர்காய்வதற்கு ஒரு இடம் வேண்டும். ஆக இந்தியா பங்களாதேஷ் துறைமுகத்தை கையாள்வதிலேயோ, இந்தியா பங்களாதேஷில் இன்ஃபுளுன்ஸ் அதாவது தங்களுடைய கை ஓங்கி நிற்பதிலேயோ அமெரிக்காவிற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் என்ன வேண்டும், தற்போதைய நிலையில் இந்தியாவிற்கு எதிராக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கமோ எண்ணமோ அவர்களுக்கு இல்லை. அவர்களை பொறுத்தவரையில் இந்தியா என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும், நமக்கு அங்கு குடியிருப்பதற்கு ஒரு இடம் வேண்டும், அதற்கு பங்களாதேஷின் தீவு வேண்டும். அதற்காக பங்களாதேஷில் தராத ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் அதற்கு எந்த நிலையில் வேண்டுமானாலும் சென்று அவர்களுக்கு எவ்வளவு பெரிய துரோகம் வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறது அமெரிக்கா. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும் என்ற வகையில் தான் அமெரிக்கா இருக்கிறது இந்த நிலையில். ஆனால் இன்றுதான் இந்தியாவை பொருட்படுத்தவில்லை என்றாலும் இந்தியாவின் மீதும் ஒரு அச்சமும் பய உணர்வும் கண்காணிப்பு மனோநிலையும் எப்போதும் அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் எப்போது வேண்டுமானாலும் அமெரிக்கா போன்ற ஒரு நாடு தன்னுடைய நிலையை எந்த சூழ்நிலையிலும் மாற்றிக்கொள்ளும். அது இந்தியா எதிர்பார்ப்பதுதான். ஏனென்றால் அமெரிக்கா போன்ற நாடுகள் கடந்த கால வரலாறுகள் அதைத்தான் சொல்கின்றன. எப்போதும் முந்தைய பதிவுகளில் நாம் குறிப்பிட்டது போல வெள்ளைக்காரனுக்கு எப்போதும் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். இவர்கள் பயத்தின் காரணமாக தான் இவர்கள் எடுக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் தான் பல நாடுகளும் சிக்கி சீரழிவதும் பல பிரச்சனைகளுக்கு உள்ளாவதும் பிரச்சனைகளை எதிர்கொள்வதும். இவர்கள் கொரியாவை பயந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை போன்று பொருளாதார தடை கொண்டு வந்தார்கள். அதனால் இன்றும் கொரிய மக்கள் அனுபவிக்கும் வேதனைகள் கொஞ்ச நஞ்சமல்ல. இது போன்ற அணு ஆயுதங்கள் இருக்கின்றன அல்லது வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கின்றன என்ற வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ற பேரில் அந்த நாட்டின் மீது தனிமைப்படுத்தி அந்த நாட்டின் மீது செய்யும் தாக்குதல்களால் அந்த நாடு பல சிக்கல்களுக்கு உள்ளாகின்றன. இன்றும் அமெரிக்கா போன்ற வல்லரசுகள் இதை செய்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆக இன்று இந்தியாவிடம் உள்ள கருத்து நாளை மாற மாறக்கூடும் அல்லது மாறாது என்ற உத்தரவாதம் எல்லாம் யாராலும் யாருக்கும் கொடுக்க முடியாது. அந்த கணிப்புகள் கூட அமெரிக்காவிற்கு இருக்கக்கூடும். எனவே பங்களாதேஷின் தீவை கையகப்படுத்தி அங்கு ஒரு ஆளுமையை உருவாக்கினால் சீனாவிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தியபடி அங்கே உட்கார்ந்திருக்கலாம், சீனாவை எப்போதும் சுரண்டியபடி அங்கு உட்கார்ந்திருக்கலாம், அதே நேரத்தில் இந்தியாவையும் கண்காணிக்கலாம். சுருக்கமாக சொன்னால் ஆசியா அளவில் ஒரு தாவளம் அதற்கு கட்டாயம் தேவை. அதற்குத்தான் பங்களாதேஷில் இந்த அளவு பிரச்சனையை உருவாக்கி பற்ற வைத்து பல தில்லாலங்கடி வேலைகளையும் அது செய்தது. இதில் இந்தியாவிடம் அதற்கு இன்னும் பயம் இருக்க காரணம், இன்று இந்தியா அமெரிக்காவிடம் நல் உறவை பேணுகிறது, பல வியாபார வர்த்தகங்களை பெருமளவில் செய்கிறது, ஆயுத வாங்குகிறது. ஆயுதம் வாங்குவது மட்டுமல்ல, தொழில்நுட்பங்களையும் வாங்குகிறது. எனவே நாளை இந்த ஆயுதங்களையும் தொழில்நுட்பங்களையும் அமெரிக்காவிடம் இருந்து வாங்கிவிட்டு அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பிவிடுமோ என்ற பயம் கட்டாயம் அமெரிக்காவிற்கு இந்தியாவிடம் இருக்கக்கூடும். அதனால் இந்தியாவையும் கண்காணிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த தீவை அவர்கள் கண் வைக்கிறார்கள் என்றே சொல்கிறார்கள். ஆக வெள்ளைக்காரர்களுக்கு எப்போதுமே பயம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த பயத்தின் காரணமாகத்தான் பல நடவடிக்கைகளும் பல பிரச்சனைகளும் உருவாக்குகிறது. அவர்களின் சுயநலமும் எண்ணமும் பயமும் எல்லாம் காரணம்தான் அவர்கள் எந்த எல்லை வரையும் சென்று எந்த பிரச்சனையும் செய்வார்கள். மற்றவர்களின் இறப்பதையோ இழப்பதையோ அவர்கள் கவலை கொள்வதும் இல்லை. அந்த வகையில் தான் தற்போது பங்களாதேஷிலும் பிரச்சனையை முடுக்கி விடப்பட்டதாக விஷயம் தெரிந்தவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் போட்ட கணக்குகளை மிஞ்சிய ஒரு கணக்கும் ஆளுமையும் உறவும் அங்கு இருந்தது என்றால் அதுதான் இந்தியா. அதாவது இந்தியாவிற்கு இவர்கள் நினைத்ததை விட உறவோ பின்புலமோ பங்களாதேஷில் உண்டு என்பதுதான் தற்போதைய நிகழ்வுகள் தெளிவுபடுத்தி இருக்கின்றன. இந்தியாவிற்கு எதிராக ஒரு அரசை தான் எல்லோரும் பங்களாதேஷில் எதிர்பார்த்தார்கள், அப்படித்தான் வரும் என்று நம்பினார்கள். இந்தியாவை அதிகம் எதிர்த்து பேசியதும் இந்தியாவிற்கு எதிரான கருத்துக்களை பேசியதிலும் பிஎன்பி என்ற கட்சி முன்னணியில் நிற்கிறது. அந்த கட்சியே நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் கூட இந்தியாவிற்கு ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. அந்த அளவு வேரூன்றி இருக்கிறது இந்தியா பங்களாதேஷில் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிஎன்பி என்பது இந்தியாவிற்கு எச்சரிக்கை விடும் பாணியில் கூட பேசியிருந்தது. முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்களை இந்தியா பங்களாதேஷுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று மிரட்டும் துணியில் வரை பேசி பார்த்து விட்டது. பங்களாதேஷில் அவாமி கட்சிக்கு பிறகு இரண்டாம் இடத்தில் இருப்பது இந்த பிஎன்பி கட்சி தான். ஆனால் இந்த இரு கட்சிகளுக்கும் இடையில் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. அவாமி கட்சிக்கு பங்களாதேஷில் பரவலான பலம் உண்டு. மட்டுமல்ல, அது ஒரு மதம் சார்ந்த கட்சியாக இல்லாமல் பொதுவாக ஜனநாயகம் சார்ந்த கட்சி என்று சொல்கிறார்கள். அதே நேரம் மதத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் மதம் சார்ந்த மற்ற அமைப்புகளுடன் கூட்டமைப்பு வைப்பதும் பிஎன்பி கட்சி என்றும் சொல்கிறார்கள். அதனால் எப்படியாவது அவாமி கட்சியை சிதைத்து அவற்றின் ஆளுமையை பங்களாதேஷிலிருந்து ஒடுக்கி தங்கள் ஆளுமையை கூட்டி ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதுதான் பிஎன்பி கட்சி எடுக்கின்ற பல நடவடிக்கைகளும். அதற்காக பல மத அமைப்புகளையும் பாகிஸ்தானின் உதவியை கூட பிஎன்பி கட்சி நாடுகிறது என்றும் சொல்கிறார்கள். இவர்களின் நோக்கத்தை செயல்படுத்துவதற்குத்தான் அவாமி கட்சிகளில் பல கொலைகளையும் செய்வது மட்டுமல்லாமல் நாட்டில் இவர்கள் பல்வேறு வன்முறைகளை அரங்கேற்றி பயமுறுத்தி மக்களை ஒதுக்க பார்க்கிறார்கள். இனி பிஎன்பியே ஆட்சிக்கு வந்தாலும் இந்தியா எதிலும் பின்வாங்க போறதும் இல்லை. இந்தியா பங்களாதேஷில் ஒரு சிறப்பான வேரூன்றி நிற்கிறது என்பது மட்டுமல்ல, எந்த அச்ச உணர்வும் இல்லாமல் எதையும் எதிர்கொள்ளும் நிலையில் ஒரு பலமான அமைப்பாக இந்தியா அங்கு நிற்கிறது என்பதுதான் இப்போதைய காட்சிகள் எல்லாமே நிரூபிக்கின்றன. இனி முன்பு போல் இந்தியா எந்த பங்களாதேஷ் மக்களையும் இந்தியாவின் உள்நாட்டில் அகதிகளாக அனுமதிக்காது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிலைமை கைவிட்டு போனால் பங்களாதேஷை எப்படி கையாள வேண்டும் என்பதிலும் இந்தியாவிற்கு நல்ல தெளிவான முடிவும் தெளிவான திட்டமும் உண்டு. ஆக பங்களாதேஷிற்குள் இந்தியாவிற்கு மிக சிறந்த நெட்வொர்க் உண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகையால் இந்தியாவால் சில விஷயங்களை பங்களாதேஷில் அங்குள்ள கட்சிகளை தாண்டி செய்ய முடியும் என்பதும் பங்களாதேஷில் இருக்கின்ற கட்சி தலைமைகளுக்கும் தெரியும், அங்கு ஆட்சியில் வரப்போகின்ற அல்லது வருகின்ற தலைவர்களுக்கும் தெரியும் என்பதால் மட்டுமல்ல, பாகிஸ்தானில் என்ன நடக்கிறது, பாகிஸ்தானை இந்தியா எப்படி ஆட்டி வைக்கிறது என்பது பற்றியெல்லாம் நல்ல தெளிவான அறிவு உண்டு என்பதாலும், முன்பு இந்தியாவை பகைத்து கொண்ட ஸ்ரீலங்காவுக்கும் மாலித்தீவுக்கும் எல்லாம் என்ன நடந்தது என்பதும் இப்போது என்ன நடக்கிறது என்பதும் பங்களாதேஷில் உள்ள பத்திரிகை வாசிப்பவர்களுக்கு நன்கு புரியும் என்பதாலும், அங்கு வரும் ஆட்சியாளர்களோ அமைப்புகளோ அல்லது கட்சி தலைமைகளோ இந்தியாவை எதிர்த்து செயல்படுவதற்கு ஒன்றுக்கு மூன்று முறை யோசிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த பங்களாதேஷில் உள்ள எந்த அமைப்போ கட்சியோ ஆட்சியோ இந்தியரிடம் தற்போதைய நிலையில் முரண்டு பிடிக்க யோசிக்கும், முரண்டு பிடிக்க வாய்ப்பே இல்லை. வடிவேல் காமெடியில் வருகின்ற ஆட்டின் பஞ்சாயத்தில் சொல்வது போல ஸ்ரீலங்கா மாலத்தீவின் நிலைமைகள் எல்லாம் அவர்கள் கண் முன்னாடி வந்து போகுமா இல்லையா என்ற கேள்விதான் வரும். அதுபோலதான் இந்தியாவும் சும்மா வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பது போல நாம் வெளித்தோற்றத்தில் தோன்றினாலும் எல்லா விஷயத்திலும் வெளிப்படையாகவோ ரகசியமாகவோ இந்தியா மிக சிறப்பாக செயல்படுகிறது, மிக உன்னிப்பாக கண்காணிக்கிறது, மிக சிறப்பாக நடவடிக்கையும் மேற்கொள்கிறது என்றுதான் நாம் கொள்ள வேண்டும். அதனால் தான் பங்களாதேஷின் செயல்பாடுகளும் இந்தியாவிற்கு எதிராக இல்லாமல் சீராக இருக்கின்றன என்றையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டிய நடவடிக்கை இந்தியா செய்து கொண்டிருக்கிறது. இந்தியாவின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதால் இந்தியா இதில் கட்டாயம் ஈடுபடுவது மட்டுமல்லாமல் இந்தியாவிற்கு இது ஒரு எச்சரிக்கை விடும் நிகழ்ச்சி என்பதால் இந்தியா மிக திறமையாக செயல்படுகிறது என்று விளக்கி இருக்கிறது. அதனால் தான் இந்த பக்கத்து நாட்டில், அதாவது சுமார் நாலாயிரம் கிலோமீட்டருக்கு மேல் எல்லை பங்கிடும் ஒரு நாட்டில் இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தும் இந்தியாவிற்குள் எதிரொலிக்காமல், இந்தியாவுக்குள் அலையடிக்காமல் இந்தியா பார்த்துக் கொள்கிறது என்றால் இந்தியாவின் ஒவ்வொரு நகர்வும் மிக திறனுடன் இருக்கிறது என்பதுதான் பொருள். நாம் அனைவரும் ஒரு பாதுகாப்பு வலயத்துக்குள் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்பதும் தான் உண்மை. பங்களாதேஷில் ஆட்சியை கவிழ்க்க முடிந்தவர்களுக்கு ஷேக் ஹசீனாவைத்தான் பதவியிலிருந்து இறக்க முடிந்ததே தவிர அங்கு இந்தியாவிற்கு எதிரான ஆட்சியை அங்கு அமைக்க வேண்டும் என்ற பாகிஸ்தானின் குறுக்கு புத்தியும் திட்டங்களும் எல்லாமே நடக்கவே இல்லை, அவரது சாத்தியப்படவும் இல்லை என்பதையும் நாம் இங்கு கவனிக்க வேண்டும். ஆனால் இவர்களுக்கு துணை போனவர்கள் எல்லாம் வாலை தூக்கி கொண்டு ஓட்டம் பிடித்த போதும் இந்தியா எந்த பதட்டமும் இல்லாமல், எந்த பயமும் இல்லாமல், அச்சுறுத்தலும் இல்லாமல் மிக தைரியமாக இந்தியாவின் தூதரகம் அங்கு திறந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்தியா மிக உறுதியாகவும் அங்கு நிற்கிறது. வாய்ஸ் ஆஃப் குளோபல் சவுத் சமிஷனுக்கு கூட பங்களாதேஷின் தலைவர், அதாவது தற்போதைய பிரதம மந்திரி இல்லைவிட்டாலும் ஆலோசகர் என்று சொல்லக்கூடிய யூனஸ் அவர்களும் வந்து கலந்து அந்த விழாவை சிறப்பித்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக அனைவருக்கும் என்ன செய்ய வேண்டும், இந்தியா என்பது என்ன என்பது நன்றாக தெரிந்தே இருக்கிறது. மட்டுமல்ல, இந்தியா மற்றவர்களெல்லாம் வாலை சுருட்டி கொண்டு ஓடிய போதும் தன் ஆளுமையையும் திறமையையும் தங்கள் செயல்பாடு என்ன என்பதையும் தங்கள் நட்புறவு என்ன என்பதையும் தாங்கள் யார் என்பதையும் உலகுக்கு சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை.